நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பஞ்சாயத்தில் தான் நடந்துட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருல, இந்த அண்ணன் இருக்க, இந்த அண்ணனை நம்பி வா, உன் வாழ்க்கை வந்துட்டு நல்லா இருக்க போகுது. இனிமேலும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அங்கே என்ன கஷ்டம் நடந்தாலும் பரவாயில்ல, பொறுத்துக்கிட்டு அங்கே தான் இருக்கணும்னு ஒரு அவசியம் கிடையாது. வாழே வா, இந்த அண்ணன் கூப்பிடல வா அப்படின்னு சொல்ல, இல்லை இசைக்கு வேணால, இந்த அத்தை சொல்கிறத கேளு, இங்கே இரு, முத்துப்பாண்டி வரட்டும்ல, அதுக்கடுத்து எதுனாலும் பார்த்துக்கலாம், போவாதில்ல இசைக்கு, இங்கே பாருல போவாதில்ல அப்படின்னு சொல்ல வேமா வந்துட்டு சண்முகம் அவங்க துண்டை எடுத்து கீழே போடுறாங்க. இங்கே பாரு, அன்னைக்கு வந்துட்டு இதே பஞ்சாயத்தில் என் வாக்கை மீறி நீ அந்த திக்க போன, இப்போது எவ்வளோ கஷ்டப்பட்டு நிற்கிறேன் நீயே பாரு, அதனால இந்த துண்டு துண்டை தாண்டி என் இந்த பக்கம் வா, என்னை மறுபடியும் அவமானப்படுத்திடாத அப்படின்னு சொல்லிட்டு, இது வெறும் துண்டு மட்டும் கிடையாது, என்னோட மானம் இது இப்போ உன் கையில் தான் இருக்குது, இந்த திக்க வந்துரு அப்படின்னு சொல்ல இசைக்கு வந்துட்டு அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. உடனே சவுந்தரபாண்டி மனசில் யோசிக்கிறாங்க, என்ன இது, இவ இவ்வளோ தூரம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கூப்பிட்டுட்டு இருக்கான், ஆனால் இவ எதுக்குமே அசையாமல் நின்றுட்டு இருக்காளே, ஒருவேளை இந்த பாக்கியமும் இந்த நசுக்கியும் சேர்ந்து ஏதோ பிளான் பண்ணுறாப்ளோ, இல்லைன்னா அவன் இவ்வளோ தூரம் மானம் அது இதுங்க ஒரு எட்டு கூட நகல மாட்டிக்காளே, நம்ம தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் அவள் வரமாட்டாளே, இங்கே பாரு, அவள் இந்த சவுந்தரபாட்டி வீட்டு மருமக, அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆகி புருஷ வீட்டுக்கு வந்துட்டா என்ன கஷ்டம் ஆனாலும் அவன் மிதிச்சு கொன்னே ஓட்டாலும் அமைதியத்தால இருக்கணும். அதுக்கு சிறந்த உதாரணம் யார் தெரியுமா, இந்த நிற்கிறாளே உன் அத்தைக்காரி, அவ தான், அவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ, அதனால அவள் வரவே மாட்டா, என் பையனை கூட தான் என் வீட்டில் தான் இருப்பா, நான் எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் அதை சமாளிச்சுக்கிட்டு அங்கே தான் இருந்தாகணும், வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பாருல எப்படி பேசுகிறாங்க பாரு, அவங்க மூஞ்சிலெல்லாம் கறியை பூசுற மாதிரி இந்த திக்க வா வா அப்படின்னு சொல்ல, வேணா இசைக்கு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை வேற ஒரு திக்கா வந்துட்டு அழுகுறாங்க. ஆனால் இசைக்கு வந்துட்டு அப்படியே காலை முன்னாடி எடுத்து எட்டு வைக்க அவங்க அத்தை அப்படியே உடஞ்சி போயிடுறாங்க. இசைக்கு பார்த்தே அழுதுட்டு இருக்காங்க, வேணாலே வேணாலே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இசைக்கு வந்துட்டு அந்த துண்டை வந்துட்டு தாண்டிடுறாங்க. இங்கே பாருங்க மாமனாரே, என் அண்ணே சண்முகம் எனக்கு அண்ணே மட்டும் கிடையாது, என் உசுறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த துண்டை எடுத்து சண்முகத்தோட தோளில் வந்துட்டு போட்டு விடுறாங்க. வேமா வந்துட்டு சண்முகம் இசைக்கு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இனிமே வந்துட்டு உனக்கு நல்ல வாழ்க்கை தான் நடக்க போகுது, அண்ணன் வீட்டில் நீ மகாராணி மாதிரி இருக்க போற, இங்கே பாருத்தே பார்த்தல்ல, உன்னோட அந்த தாய்க்குடி உறவை விட தொப்புள் குடி உறவுக்கு தான் பலம் அதிகம், பார்த்தல அப்படின்னு சொல்ல அவங்க அத்தை வந்துட்டு அழுகுறாங்க. ஏழை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க இசைக்கு சொன்னால் புரிஞ்சுக்கோ, முத்துப்பாண்டியை நினச்சி பாரு, இங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்ல, இங்கே பாருமா அத்தை எடுத்த முடிவு தான் சரி, அண்ணன் வந்ததுக்கப்புறம் நம்ம எதுனாலும் பேசிக்கலாம், அது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, மதினி நீ சந்தோஷமா போயிட்டு வா மதினி அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் சொல்ல, அட வெறும்பையிலே இவ்வளோ தானா, இங்கே பாரு நீ வந்துட்டு நான் அப்பளே வீட்டில் விட்டு அமுச்சு விட்டல, அப்பயே கூட்டு போயிருக்கலாம்ல, பஞ்சாயத்துக்கு வந்து அசிங்கப்பட்டு அது எல்லாம் முன்னாடி பாரு எப்படி நிற்கிறேன்னு, இப்போ உன் தங்கச்சியை வாழா வெட்டியாக கூட்டு போகிறது உனக்கு பெருமை, இதாலே அவமானம் அப்படின்னு சொல்ல, ஏய் சவுந்தரபாண்டி யாருக்குலே அசிங்கம், அக்கடைச்சூடு ஏ அக்கடைச்சூடு அப்படின்ற மாதிரி பாட்டு படிக்க டக்குன்னு வந்துட்டு எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா சவுந்தரபாண்டியை வேட்டியை கழட்டிட்டு ஓட விட்டுருப்பாங்களே, அதை கட் அவுட்டாக பெருசாக வந்துட்டு அடிச்சு வச்சிருக்காங்க. அதை பார்த்தது எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை விட பெரிய ஹைலைட் என்ன தெரியுமாலே, நோட்டீஸு பதினெட்டு பட்டி கிராமத்துக்கு கொடுத்துருக்கேன், உன்னோட மண்டவளத்தை தண்டவாளம் ஏற்றிட்டேன், ஏ அது என்னன்னு படிச்சு காமிலே அப்படின்னு சொல்ல எல்லார் கைக்கும் நோட்டீஸ் பறக்குது. இந்த மாதிரி சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வந்த மருமகளை மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்த பார்த்ததா மருமகளால் அங்கே வாழ முடியாமல் திருப்பி பிறந்த வீட்டுக்கே போயிட்டா, இப்படியே இருந்தால் அவருக்கு என்னதான் தண்டனை, அவரோட அட்டூழியம் தாங்க முடியல அப்படி இப்படின்னு அந்த நோட்டீஸில் இருக்குது. பாத்தியாலே இப்போ உன்னோட மானந்தாலே அசிங்கமாக கொடி கட்டி பறக்கு, அது மட்டும் கிடையாது, இனிமேல் நீ சவுந்தரபாண்டி கிடையாதுலே டவுசர் பாண்டி அப்படின்னு சொல்ல, ஏக்கா என்னக்கா இவன் எப்படி அசிங்கப்படுத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி மூஞ்சியை ஒரு மாதிரி தொங்கிடுது. பாண்டிமா வந்துட்டு சை அவமானப்படுத்துறான் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு தலையை கீழே குனிஞ்சிட்டு நின்றுட்டு இருக்க, ஏலே அந்த வெடியை வெடிக்க விடுங்கடா அப்படின்னு சொல்ல வெடியெல்லாம் வெடிக்குது. அந்த சேரட் வண்டியை கூட்டு வாங்கடா அப்படின்னு சொல்ல வண்டியெல்லாம் வருது. அதில் வந்துட்டு இசக்கியை கொண்டு போய் தூக்கி வந்துட்டு உட்கார வைக்கிறாங்க. நீ கவலைப்பட்டு வரக்கூடாது, சிரிச்சு சந்தோஷமா வா, இனிமே நீ இந்த அண்ணனோட தங்கச்சி வா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா வந்துட்டு கூட்டு போக இந்த திக்க வந்துட்டு பாக்கியை பார்த்து அழுகுறாங்க. அம்மா நீ எதுக்கு கவலைப்படாத, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் தான் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த சைடு வெடி வெடிச்சு ஊருக்குள்ள வந்துட்டு டான்ஸ் ஆடிட்டே கூட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் கேட்குறாரு, ஏப்பா பிரசிடென்ட் ஐயா உங்களுக்கே இது நியாயமா இருக்கா, வாழ வேண்டிய பிள்ளைய இப்படி வந்துட்டு பிரித்து வாழ வெட்டியாக கூட்டு வரீங்களே அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க நம்ம சீதனத்தோட புகுந்த வீட்டுக்கு அமுச்சு விட்டதுமே அவங்க சந்தோஷமா இருந்தாலும் பரவாயில்ல இல்லைனாலும் பரவாயில்லன்னு கவலைப்படாமல் இருக்கிறத விட அவங்க சந்தோஷமா இல்லைன்னா இப்படி சீர்வரிசையோட கூப்பிட்டு வர்றது பெரிய ஒரு கடமை தான் அப்படின்னு சொல்ல, நீங்கள் எது சொன்னாலும் சரிதாயா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல இசைக்கு வந்துட்டு சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. வெளியில் வந்துட்டு இசைக்கியோட அப்பாவும் தங்கச்சி வந்து நிற்கிறாங்க. ஏ என்ன இது, இவன் வந்துட்டு இப்படி சேரட்டு வண்டியெலாம் வச்சு ஆட்ட ஆடி கூப்பிட்டுட்டு வர்றான் அப்படின்னு சொல்ல இங்கிட்டு வந்துட்டு கனி சொல்கிறாங்க, ஆமாப்பா இருந்தாலும் அக்காவை பாருங்களேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கல்ல அப்படின்னு சொல்ல, ஆமலையே அப்படின்னு சொன்னது வந்து வந்துட்டு வண்டியெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி நிறுத்துறாங்க. எல்லாருமே வந்துட்டு கலைஞ்சு போயிடுறாங்க. என்னல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்ல, இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறா, அந்த பஞ்சாயத்துக்கு முன்னாடி போன தடவை என்ன இப்படி அசிங்கப்படுத்தி அமுச்சு விட்டாங்க, இனிமேல் அப்படி நடக்காது, என் தங்கச்சி ஏன் கூட தான் இருப்பான்னு அத்தனை பேர் மூஞ்சில கறியை பூசிட்டால அப்படின்னு சொல்ல, ஐயோ இது நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்ல, எல்லாம் நல்லதுக்கு தான், இனிமே நீ பாட்டு கண்டபடி எதுவும் பேசாத, ஏலே கனி ஆரத்தி எடுத்துட்டு வா ஓடே அப்படின்னு சொல்ல கனி போய் ஆரத்தி எடுத்துட்டு வராங்க. அம்மா வந்துட்டு இசைக்கு ஆரத்தியெல்லாம் எடுத்து முடிச்சதுமே வலது காலை எடுத்து வச்சுட்டு வா, இனிமே இந்த அண்ணன் வீட்டில் நீ சந்தோஷமா இருக்கணும், உனக்கு நான் இருக்கேலே, காலம் பூரா உன்னை வச்சு நான் பார்த்துக்குருவேன் அப்படின்னு சொல்ல இசைக்கு வந்துட்டு வேமா வலது காலை எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள வந்து நின்றுட்டு இருக்காங்க. அங்கே பஞ்சாயத்தில் அந்த சவுந்தரபாண்டி அசிங்கப்படுத்தி நின்னானே பார்க்க முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சந்தோஷமா என்ஜாய் பண்ணி பேசிட்டு இருக்கா. இல்லை உடன்குடி எந்த வீடியோ எடுத்து வச்சுல அதை அப்பா கிட்ட காமி அப்படின்னு சொல்ல அவர் வந்துட்டு வீடியோ பார்க்குறாங்க. ஏன் இங்கே வர அவன் மூஞ்சி எப்படி தொங்கி போய் கிடக்காரு, கேன பையன் வக்கத்தை பையன் பாரு எப்படி கிடக்கானு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு வந்துட்டு பரணி வர்றாங்க. பரணியை பார்த்ததுமே இசைக்கு அமைதியாக தலையை கீழே குனிஞ்சுக்கிறாங்க. ஏ வந்துட்டியா, என்ன நினச்சி தெரியுமா, இங்கே பாரு அப்படின்னு சொல்ல பரணி வந்துட்டு எதுவுமே பேசாமல் விருட்டுன்னு ரூமுக்குள்ளே வந்துட்டு கோச்சிட்டு போயிட சண்மு வந்துட்டு ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. என்னடா இவ புரிஞ்சுக்கலே அப்படின்னு சொல்லிட்டு அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.